ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு லாங் அவுட்டிங் vlog தான் பார்க்க போகிறோம் நம்ம. யார் யார் போயிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அம்மா, அப்பா, தங்கச்சி, நான், ஹஸ்பண்டு, பசங்க 3 பேரும் எல்லாருமே கிளம்பியாச்சு. காலையில் சீக்கிரமே எழுந்தாச்சு. ஃபர்ஸ்ட்டு பெரியவங்க எல்லாருமே கிளம்பியாச்சு. கிளம்பும்போது தான் என் பசங்க 3 பேத்தையும் கிளப்பி விட்டேன். இல்லாட்டி கிளம்பலாம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்க கிளப்பி விட்டாச்சு. தூங்கியும் தூங்கியாச்சு அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி. அப்பா வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வெளியில் யாரையோ பார்த்துட்டு வரேன்ட்டு போயிட்டாரு. அதனால அது வரைக்கும் பாப்பாங்க 2 பேரும் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் கிளம்பிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்பா வந்ததும் ஒவ்வொருத்தராக அப்படியே வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு வீட்டெல்லாம் பூட்டிட்டு அப்படியே ஆட்டோவில் தான் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அப்பாவும் ஹஸ்பண்டும் மாற்றி மாற்றி ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஒரே ஆட்டோலேயே போய்க்கலாம், மழை வேறு வரா மாதிரி இருந்துச்சு அன்னைக்கு. இந்த விலாகை சண்டே அன்னைக்கு தான் எடுத்திருந்தேன். என்ன கோயிலுன்னு சொல்லாமல் நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன். பெரியபாளையம் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். காலையில் சீக்கிரமாக கிளம்புனதுனால டிஃபன் எதுவும் சாப்பிடல, போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே போக கிளம்பியாச்சு. என் பசங்களை 3 பேத்தையும் வச்சுக்கிட்டு என்னால் சமாளிக்கவே முடியல. அதுவும் என்னோட 2 பொண்ணுங்களும் இப்போ வளர வளர ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு வழியாக ஆகிட்டோம் நாங்கள். இனிமேல் அவங்கள லாங் எங்கேயாச்சும் கூப்பிட்டு போனோன்னா கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. ஏன்னா அவங்கள வச்சு சமாளிக்க முடியல. எங்கள் அம்மா ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கூட ஃப்ரண்ட்டில் போய் உக்காந்துட்டாங்க. என் ஹஸ்பண்ட் தான் என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க. எப்போவுமே என் ஹஸ்பண்ட் ஆட்டோ ஓட்டுவாங்க, என் அப்பா பக்கத்தில் உட்காந்துப்பாங்க. இந்த வாட்டி அப்பாவே ஆட்டோ ஓட்டட்டும், நான் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன், உன் பொண்ணுங்களை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஃப்ரண்ட்டில் போய் உட்காந்துட்டாங்க. அப்படியே ஒரு வழியாக சமாளிச்சுட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே கொஞ்சமாக மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் போகிற அன்னைக்கு வெயில் ஏதோ இல்லை, சண்டே அன்னைக்கு தான் போயிருந்தோம். ஆனால் வெயில்லாம் இல்லை, கொஞ்சம் இதுவாக தான் வெத வெதப்பாக தான் இருந்துச்சு. பாப்பாங்க 2 பேரும் நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நார்மல் டைமில் நான் காலையில் எப்போவுமே சீக்கிரமாக எழுந்திச்சிக்க மாட்டேன். எழுந்தாலுமே பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி தான் அன்னைக்கு சீக்கிரமாக எழுந்தனால பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தேன். அதனாலேயே ஏதோ ஒரு ஹோட்டலால் நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு சீக்கிரமாக சாப்பிட்டாச்சு. கையேந்தி பவனில் தான் சாப்பிட்ருந்தோம். கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்றதுக்குள்ளேயுமே பாப்பாங்களை வச்சுட்டு மேய்க்க முடியல. நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க பாப்பாங்க இங்கேயும் அங்கேயும் ஓடுறத. ஒருத்தர் யாராவது பாப்பா வச்சுட்டு இருந்தால் மற்றவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இருந்தோம். அப்படி தான் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அம்மா ஃபஸ்ட்டே சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு பாப்பாங்க 2 பேர்த்தையும் பார்த்துக்கிட்டாங்க. அந்த பக்கம் ரோடு இருக்கிறனால டக்கு டக்குன்னு சாப்பிட்டு எல்லாரும் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு.
கோவில்கிட்ட வந்துட்டோம். அதுக்குள்ளே அம்மாவும் அப்பாவும் டீ குடிக்கணும்னு சொல்லிட்டு கடைக்கு போயாச்சு. ஹஸ்பண்டுமே டீ குடிச்சிருந்தாங்க. அதுக்குள்ளே பசங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் என் தங்கச்சியும் வேண்டான்னு சொல்லிட்டோம். டீ குடிச்சு முடிச்சுட்டு ஆட்டோ ஓரம் விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா போயிட்டாங்க. நாங்கள்லாம் நடந்து கோவில்கிட்ட வந்துட்டோம். என்ன ஒன்று, அவ்வளோ தூரம் வந்துட்டு சாமியை வந்துட்டு கிட்ட போய் பார்க்க முடியல. தூரமாக தான் நின்று பார்த்துருந்தோம். ஏன்னா செம்ம கூட்டம், செம்ம டிராஃபிக்கு. அப்படியே வெளில நின்று கும்பிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீடியோலேயே பார்த்துருப்பீங்க எவ்வளோ டிராஃபிக்குன்னு சொல்லிட்டு. கோயில் உள்ள செம்ம ஜனம். என்ன நாங்கள் போன சீசனா அப்படின்னு என்னன்னு தெரியல. அங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டோம். ஆனால் சண்டேனா இவ்வளோ கூட்டமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னன்னு டீட்டெயிலெல்லாம் தெரியல. ஆனால் கோயில் வந்துட்டு ஃபுல்லாக கட்டிகிட்டு இருக்காங்க. யாராச்சும் கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சண்டேஸில் போகாதீங்க. சாமியை கிட்ட போய் பார்க்கவே முடியாது. செம்ம கூட்டமாக இருக்குது. தூரமாக நின்று தான் பார்த்து கும்பிட்டு வந்தோம் நாங்களே. அதுக்கப்புறமா பொறுமையாக வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. போகிற வழியில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டோம். இதுக்கப்புறம் தான் பெரிய சம்பவமே நடந்துச்சு. என்னோடய மொபைலை என் பொண்ணு கீழே போட்டு உடச்சிட்டா. ஃபோன் அங்கேயே பீஸ் பீஸாக போயிடுச்சு. டிஸ்பிளேலாம் உடஞ்சிருச்சு. அதனால தான் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகும்போது வர வீடியோஸ்லாம் இருக்காது, என்னால் எடுக்க முடியல. அப்புறம் ஃபோனை இப்போ தான் ரெடி பண்ணேன். மொபைலுக்கு வந்துட்டு டிஸ்பிளேலாம் புதுசாக மாற்றிட்டு டெம்பர்லாம் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ தான் ஏதோ ஓரளவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.